சொல் அறிவோம். இன்று வரலாற்றின் நாள். நவம்பர் 13 2024. நடந்தவைகள் மற்றும் சிறப்புகள். இன்று நவம்பர் 13 1998. உலக கருணை தினம் நவம்பர் 13ஆம் தேதி உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இன்று நவம்பர் 13 1957. கார்டன் கூல்ட் என்பவரால் லேசர் 1957ஆம் ஆண்டு நவம்பர் 13ஆம் தேதி கண்டுபிடிக்கப்பட்டது. இன்று நவம்பர் 13 1990. உலக வலை பின்னல் 1990ஆம் ஆண்டு நவம்பர் 13ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. இன்று நவம்பர் 13 1935. தென்னிந்திய திரை உலகின் புகழ்பெற்ற பின்னணி பாடகி பி. சுசீலா 1935ஆம் ஆண்டு நவம்பர் 13ஆம் தேதி ஆந்திர மாநிலத்திலுள்ள விஜயநகரத்தில் பிறந்தார். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.